ஜாதகம் வேறல்ல, வாஸ்து வேறல்ல. ஜோதிடத்தில் நம்மளுடைய விதி கர்மாவினுடைய தன்மை எப்படி இருக்கிறதோ அவ்வாறே நம் வீட்டினுடைய பலனும் அமைந்திருக்கும் என்பது அடிப்படையான ஒரு உண்மை. நம் விதியை வெல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது நாம் வீட்டை சரியாக அமைத்து கொண்டாலே அதனுடைய தாக்கத்திலிருந்து கட்டாயம் வெளிவர முடியும் என்பது அனுபவ உண்மை. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு வீட்டினுடைய வடகிழக்கு பகுதி என்பது குரு ஆளுமை செய்யக்கூடிய பகுதியாக வருகிறது. அப்போ இந்த பகுதியில் ஆளுமை செய்யக்கூடிய வீட்டின் நபர்கள் யார் அப்படின்னா வீட்டு தலைவன், வீட்டினுடைய மூத்த வாரிசு அப்படின்ற இரண்டு உறவுகள் குறிக்கின்றது. அப்போ இந்த இடத்துல வடகிழக்கு பூஜை அறைய, அதிலும் குறிப்பாக இந்த வடகிழக்குக்கு நேர் எதிர்மூலையான தென்மேற்கு அறையை காட்டிலும் இந்த வடகிழக்கு பூஜை அறை அப்படின்றது மிக சிறிய